ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. கூலி படத்தில் நாகார்ஜுனா நடிக்க ஒரு காட்சி வந்து லீக் ஆகி சோசியல் மீடியாவே அப்படியே வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து வெளியானதை பற்றி டைரக்டர் லோகேஷ் வந்து ஒரு பயங்கர சாக்க அதிர்ச்சி ஆயிட்டாரு. இதை பற்றி எக்ஸ்டர்னத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 month of hard work by many people have gone in vain because of one recording. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கூலி படத்தில் வந்து 2 மாத கடின உழைப்பு இந்த ஒரு காட்சி லீக் ஆகி வீணாயிடுச்சே அப்படின்னு லோகேஷ் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு காட்சியை வந்து பெர்ஃபெக்டாக எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இப்படி ஒரு காட்சி லீக் ஆனதை யாரும் நம்ம ரசிகர்கள் வந்து ஷேர் பண்ண வேண்டாம். மேலும் வேட்டையன் படத்தோட ஒவ்வொரு கேரக்டரையும் வந்து வெளியிட்டு இருக்காங்க லைக்கா. சமீபத்தில் வந்து ராணா டகுபதி, நம்ம பகத் பாசில். ராணா டகுபதி வந்து நகர நடராஜுங்கிற கேரக்டரை வந்து நடிச்சிருக்கிறத வந்து வீடியோவாக வெளியிட்டிருந்தாங்க. இதனுடைய வேட்டையனோட ஆடியோ லான்ச் வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி நடக்க இருக்குது. அதைத் தொடர்ந்து ட்ரெய்லர் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ். இப்படி அடுத்தடுத்து பரபரப்பாக வந்து போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெயிலர் 2 படத்தோட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அடுத்த மாதம் வந்து அக்டோபர்ல அறிவிக்க இருக்கிறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு வந்து ஒரே கொண்டாட்ட வைப்பு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி. எப்படி?